கவலைப்படாதீங்க. நான் கூட ரொம்ப நாள் பரோட்டாலாம் சாப்பிட்ருக்கேன். ஒரு கட்டத்தில் முட்டை பரோட்டாவும் சாப்பிட்ருக்கேன். அந்த முட்டை பரோட்டா தயாரிக்கிற இடத்துலயே ஒரு சங்கீதம் கேட்குற மாதிரி கேட்கும். ரெண்டு தோசை திருப்பி வச்சுட்டு டங்கு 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 டங்குன்னு அடிப்பான். ரோட்டில் போகிறவனெல்லாம் அது இழுக்கும். பின்னாடி தான் ஒரு ஹோமியோபதி டாக்டர்கிட்ட பேசி இருக்கும்போது அவர் சொன்னார், இங்கிலீஷ் டாக்டர்கிட்ட மருந்தே இல்லாத ஒரு நோய் வந்து மூலம், மலத்துவாரத்தில் கொப்பளம் மாதிரி வெளியில் வந்து தள்ளிடும். இந்த மூல நோய் வந்தவனெல்லாம் கேட்டேன், புரோட்டா திங்கிறவனா இருக்கிறான்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் விளங்குறாப்புல சொல்லியா அப்படின்னு சொன்னான். அப்ப அவர் எனக்கு விளக்கினாரு. எப்படின்னா, சினிமா நோட்டீஸ் ஒட்டுறான் பார்த்தீங்களா, அதான் மைதா மாவு. மைதா மாவு கஞ்சியில தான் சினிமா நோட்டீஸ் தடவி ஒட்டுறான், சோத்துல ஒட்டுறான். எந்த நோட்டீஸ் கொடுத்தீங்கனாலும் மைதா மாவு நோட்டீஸ் தான் ஒட்டுறான். அந்த விஷயம் தெரிஞ்சவங்க இனிமேலும் நம்ம போய் மைதா மாவுல இருக்கிற எந்த சாமானும், பரோட்டான்னு இல்லை, எந்த சாமானும் சாப்பிட்றத நிறுத்திடு. எந்த கடையில போய் எதை வாங்கினீங்கனாலும் அவன்கிட்ட கேளுங்க, நான் வந்து எதை சாப்பிடணும், இது எதில் செஞ்சிருக்கு கேளுங்க. நம்ம பணம் கொடுக்க போகிறோம், கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அதனால பரோட்டா நல்லா யோசிச்சு பாருங்க. மலங்கழிக்கிற நேரத்தில் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கொப்பளம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் மருந்துக்காக எந்த இங்கிலீஷ் ஆஸ்பத்திரி போய் சேர்த்துறாங்க, அவன்கிட்டலாம் மருந்தெல்லாம் இல்லை. ஆனால் அவங்க பணத்தெல்லாம் பிடிங்கிடுவாங்க. சரி, அவர் வெள்ளிமலை கிட்ட இருக்க தீர்ந்து போச்சு, உங்களை தான் தெய்வம்னு நினச்சிட்டு வந்திருக்கோம் அப்படிம்பாங்க. அவர் சொல்லுவார், நான் தெய்வம் கிடையாது, உன்ன மாதிரி ஒரு மனுஷன், நீ உள்ளே கொண்டு போய் கட்டில படுக்க போட்டுக்கோ, நான் மேலே இருக்கேன், நீ அங்கே வந்து என்கிட்ட என்ன செய்யணும்னு கேட்டுக்கோ, செஞ்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவார். அந்த தண்ணி இருக்கு பாருங்க, இனிமா, இயற்கை இனிமா. அந்த கோவலையில பச்சை தண்ணியை வச்சு மேலே ஆணியில மாட்டிட்டு நுனியில எண்ணெய் தடவி மலத்துவாரத்தில் சொருவிடுவாங்க. அது என்ன பண்ணும், தண்ணி இறங்கும். ஒரு ரெண்டு தம்ள தண்ணி இறங்கின பிறகு அதை எடுத்துக்கிட்டாங்கனாக்கா கொஞ்சம் இப்படி இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா மலம் கழிக்கணும் போல இருக்கும். கக்குசல் போய் உட்காந்துன்னா கொட கொடன்னு தண்ணியெல்லாம் கொட்டிடும். வயிற்றுல இருக்கிற அடசலை வெளியில் எடுத்துடுறது. அப்புறம் என்ன பண்ணுறது, இப்படி ஒரு தகரம் இப்படி ஒரு தகரம் நம்ம எல்லா வீட்லேயும் இருக்கலாம். அதில் போய் உட்காந்துக்கிறது, உள்ளுக்குள்ள கால் வெளியில் இருக்கும், நெஞ்சுக்கு மேலே வெளியில் இருக்கும். ஒரு சின்ன துணியை தண்ணியில் நினச்சிட்டு வயிற்றை மட்டும் தடவிட்டே இருப்பாங்க. இது பேர் இடுப்பு குளியல். ஆளை கொண்டாந்து மறுபடியும் கட்டில் மேலே போடுவாங்க, பலகை கட்டில் மேலே போடுவாங்க. அதில் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஈர துணியை வயிற்றுல போட்டு தொப்புளுக்கு கீழே போட்டு அதில் இந்த கரையாம்புத்து மண்ணை தண்ணியில் குழப்பி அது மேலே தடவிடுவாங்க. பட்டி போடுறதுன்னு பேர் அதுக்கு. இந்த நெத்தியில் ஒரு துணியை போட்டு இதுலேயும் அந்த பட்டு போடுவாங்க, கரையாம்புத்து மண்ணும். சரி. அதுக்கப்புறம் எப்பாவது அவனுக்கு பசிக்குதுன்னு கேட்டான்னா உடைச்ச கோதுமையில் கொஞ்சம் கஞ்சி, அல்லது எண்ணெய் தடவாத சப்பாத்தியில் பாதி, அல்லது முளைக்கட்டின பயிறு. பத்தாவது நாள் அவன் எழுஞ்சு போறானே, இவ்வளவுதானே வைத்தியம், இவ்வளவுதானே வைத்தியம்.
மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணி அப்படின்னு. அதை வெள்ளிமலை சொல்றது மாதிரியே நான் சொல்லிடணும். அதை அற்றது போற்றி உணி அப்படின்னு. நீ சாப்பிட்டது உன் உடம்ப விட்டு வெளியே போயிருக்கணும், அதுக்கப்புறம் சாப்பிடணும். போறது எப்படியெல்லாம் போகும்? மலமா போகும், சிறுநீரா போகும், வேர்வையா போகும், சளியா போகும், கண்ணீரா போகும், புகையா போகும், சக்தியா போகும். மருந்தன வேண்டாவாம். மேல அதிகாரத்துக்கு தலைப்பு மருந்துன்னு போட்டிருக்கு, தொண்ணூத்தி அஞ்சாவது அதிகாரம். ஆனா ரெண்டாவது பாட்டிலே சொன்னா மருந்து வேண்டாம். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணி. நீ சாப்பிட்டது உன் உடம்பு விட்டு வெளியே போயிடணும். அப்போ யாரா இருந்தாலும் சரி ரெண்டு மணி ஆச்சு சாப்பிட வாங்கன்னு கூப்பிடக்கூடாது. சரி காலையில எட்டு மணி ஆச்சு சாப்பிட்டுட்டு மறுவேளை பாருங்க சொல்லப்படாது. வீட்டுல அவர் பசி வந்தா உட்காருவாரு, சாப்பிடுவாரு. உணவுல பரிந்துரையெல்லாம் வச்சுக்காதீங்க. அது ரொம்ப சிறப்பான பண்புன்னு உலகம் முழுவதும் பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு விருந்தோம்பல் ரொம்ப சிறப்பானதுன்னு. அந்த ஓம்ப கும்பல்லாம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நான் ஓம்பி ஓம்பி தான் இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியெல்லாம் வந்துருச்சு. சரி, விருந்து ஓம்புறதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவரவருக்கு பசி வந்தா சாப்பிடணும். அதுலயும் எவ்வளவு அழகா சொல்லிட்டாங்க. வாயில தான் பல்லு இருக்கு, வயிற்றுல பல்லு இல்லை. அதில் கொஞ்சமா எடுத்து போட்டு வாயிலேயே அரைச்சிக்கிட்டே இருக்கணும். அது உமிழ்நீரோட கரைஞ்சி கீழே இறங்கணும். அதான் இறங்கணும், நாம விழுங்கப்படாது. இங்க பாரு நேரம் ஆச்சு நாலு வாய் அள்ளி போட்டுக்கிட்டு வான்னு சொல்லப்படாது. பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சு ஆட்டோ வந்துருச்சு தின்னு சீக்கிரங்கப்படாது பிள்ளைய. அதை அரைச்சிக்கிட்டே இருக்கும். அது உமிழ்நீரோடு சேரும். உலகத்துல சிறந்த தண்ணி ரெண்டு தண்ணி தான். ஒன்று வாயில சுரக்கிற உமிழ்நீர், இன்னொன்று கண்ணில் சுரக்கிற கண்ணீர். இது ரெண்டு எல்லா புண்ணையும் ஆத்தும். அப்ப அரைச்சிக்கிட்டே இருந்தா உமிழ்நீர் நிறைய நிறைய சேர்ந்து உள்ள போகும்போது உணவு பாதுகாக்கிற அத்தனை புண்ணையும் அதை ஆத்தும். நம்ம திங்கிறதுல மாவும் சர்க்கரையும் வாயிலேயே கரையணும். வாயில கரைஞ்சா வயிற்றுல தங்காம நேர சிறு உடலுக்கு போய் சேரும். இனிப்பு எதுவா இருந்தாலும் சரி, மாவு பொருள் எதுவா இருந்தாலும் சரி, வாயில போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கணும். அது தானா இறங்கணும். அதை இன்னொரு சுவையான சம்பவத்தோட வெள்ளிமலை சொன்ன மாதிரி சொன்னேன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு மலை வாங்கி போட்டிருந்தாரு. மலையில தான் இயற்கை விவசாய மருத்துவமனையை கட்டணும்னு அவர் நினைச்சாரு. அதில் எப்படி செடி வளர்க்குறதுன்னு தெரில, அதுக்கு தான் என்னை கூட்டிகிட்டு போனார். ஆனால் அவர் வேலையை நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே எனக்கு அவர் வைத்தியத்தை கற்றுக் கொடுத்தாரு, இயற்கை மருத்துவத்தை கற்றுக் கொடுத்தாரு. அதில் இந்த ஒரு கதை. இந்த நாட்டில் திருக்குறள் முன்சாமி திருக்குறள் முன்சாமின்னு ஒரு ஆள் இருந்தார். பார்த்துருப்பீங்க, இங்க கூட வந்திருப்பார், அந்த ஆள் பேசியிருப்பார். பெரிய ஆள். மூணு மணி நேரம் உங்களை வச்சு உட்கார வச்சு சிரிக்க வச்சு பேசிக்கிட்டே இருப்பார். சம்மணம் போட்டிருப்பீங்க, மண்ணில் உருத்தும் கொள்ளும், அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, கால் மரத்து போன தெரியாமல் கேட்டிருப்பீங்க. அப்படி சிரிக்க சிரிக்க பேசுவார். ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான்கண் நோய் அப்படின்னா. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் நிற்கும், அளவில்லாம சாப்பிட்றவன்ட்ட வந்து நோய் நிற்கும். அந்த குறளை அப்படி பிரிச்சு பார்த்துக்கணும், அர்த்தம் பார்த்துக்கணும்.